சின்னமனூரில் பிறந்தார், வத்தலகுண்டுவில் வாழ்ந்தார்னு சொல்லி சொல்லப்படுறது யாரு அப்படின்னு கேக்குறாங்க. சின்னமனூரில் பிறந்தவர் சிசு செல்லப்பா. ஆனா இவர் வாழ்ந்தது பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டுல வாழ்ந்தார். சுதந்திர திலகம், சுதந்திர திலகம் என்னும் இதழில் முதன் முதலில் தன் எழுத்து பணியை தொடங்கியது யாருன்னு கேக்குறாங்க. இப்படி வந்தாலே சிசு செல்லப்பா தான். மாற்று இதயம் ஒரு புதுக்கவிதை நூல் அது. இதனுடைய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. மாற்று இதயம் சிசு செல்லப்பா அவர்களது. சரி, சின்ன குழந்தைக்கு சிசுவுக்கு இதய மாற்று அறுவை சிகிச்சைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். வாடிவாசல், இது இவருடைய முதல் நூல் வாடிவாசல்ங்கிறது. அடுத்து ரெண்டாவது கூற்று, நீ இன்று இருந்தால் என்று காந்தியை பற்றி ஒரு குறுங்காவியம் எழுதியிருக்கிறாரு. அடுத்தது மூன்றாவதா முறைப்பெண், இது வந்து ஒரு சிறந்த நாடக நூல். இந்த படைப்புகளினுடைய மேற்கண்ட அந்த படைப்புகளினுடைய ஆசிரியர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேட்கிறாங்க. யாரு? சிசு செல்லப்பா. தமிழ் சிறு பத்திரிகைகளின் முன்னோடி இதழ்னு சொல்லுவாங்க இத. எந்த இதழ்னா எழுத்துங்கிற இதழ். இந்த எழுத்துங்கிற இதழை 1938 தொடங்கியது யாருன்னு கேக்குறாங்க. ஆசிரியர் யாரு? சிசு செல்லப்பா. எழுத்து சிசு செல்லப்பா. செல்ல செல்லமான அந்த குழந்தைகள் எழுதுற எழுத்தெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. கீழ்கண்ட ஆசிரியர்களில் யார் வந்து காந்திய கொள்கைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்னு கேக்குறாங்க. அதே சமயம் காந்தியை பற்றி ஒரு குறுங்காவியமும் அவர் எழுதியிருக்கிறாரு. என்னன்னு கேட்டா காந்தியை நீ இன்று இருந்தால், காந்தியை பார்த்து கேட்கிற மாதிரி நீ இன்று இருந்தால்னு சொல்லி ஒரு காந்தியை பற்றி குறுங்காவியமும் அவரு எழுதியிருக்கிறாரு. யாரு? சிசு செல்லப்பா தான் அது. பல நல்ல எழுத்தாளர்களையும் அதே சமயம் விமர்சகர்களையும் தன்னுடைய எழுத்து என்ற பத்திரிகையின் மூலமா ஊக்குவித்த ஆசிரியர் யாருன்னு கேட்கிறாங்க. அதாவது இவருடைய எழுத்துங்கிற பத்திரிகை யாருது? சிசு செல்லப்பா. அது இந்த சிசு செல்லப்பாவே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஆன்சர் அவர் தான். சிசு செல்லப்பாவே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவரே ஒரு சிறந்த எழுத்தாளர் தான், விமர்சகர் தான். அதனாலதான் மற்ற எழுத்தாளர்களையும் மற்ற விமர்சகர்களையும் தன்னுடைய எழுத்து பத்திரிகை மூலமா ஊக்குவித்தாரு. சாராவின் பொம்மை, சாராவின் பொம்மை என்னும் சிறுகதை இது யாருக்கு வந்து சிறந்த எழுத்தாளர் என்ற தகுதியை பெற்று தந்ததுன்னு கேக்குறாங்க. சாராவின் பொம்மை ஒருத்தருக்கு வந்து சிறந்த எழுத்தாளருங்கிற தகுதியை எழுத்து உலகத்துல பெற்று தந்திருக்கு. யாரு? சிசு செல்லப்பா. அப்ப சாராவின் பொம்மை என்பது யாரு? சிசு செல்லப்பாவது. இந்த செல்ல குழந்தைகள் விளையாடுவது என்ன? பொம்மையை வைத்துக் கொண்டு விளையாடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம்.
தினமணி இதழ் இருக்கு இல்லையா, அந்த தினமணி இதழ்ல பிரபலமான ஒரு எழுத்தாளர் இருக்கிறாரு. அவர் பேர் வந்து துமிலன். அந்த துமிலனுக்கு உறுதுணையா பணியாற்றியவர் தான் யாருன்னு கேக்குறாங்க இந்த இடத்துல கேள்வி. சிசு செல்லப்பா. இந்த செல்லப்பா அந்த துமிலனுக்கு உறுதுணையாக பணியாற்றினார் சொல்றாங்க. இது 1947ல இருந்து 1953 ஆண்டு இதுக்குள்ள அவங்க சொல்றாங்க. பெரிய கூற்றுகளா கொடுத்துருக்கேன் பாருங்க. மதுரை கல்லூரியில BA பட்டம் வென்றார். அப்போதே இவர் வந்து காந்திய கொள்கையால் ஈர்க்கப்பட்டு விடுதலை போராட்டத்தில் பங்கு கொண்டார். அடுத்தது மூன்றாவதா சென்னை வந்தாரு. வந்து மீனாட்சி என்ற பெண்ணை வந்து திருமணம் செய்தாரு. இந்த தொடர்கள் மூலியமா யார தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேக்குறாங்க. சிசு செல்லப்பாவை தான் சொல்றாங்க. ஏன்னா இந்த சிசு செல்லப்பா தான் காந்திய கொள்கைகளால ஈர்க்கப்பட்டவர். அதனால விடுதலை போராட்டத்துல பங்கு கொண்டவர். சுதந்திர தாகம் எனும் நாவல், இன்னொன்னு வாடி வாசல் எனும் நாவல். இந்த ரெண்டு நாவலையும் இயற்றியது யாருன்னு கேக்குறாங்க. சிசு செல்லப்பாவது தான் இந்த சுதந்திர தாகம் என்பது. இதுவே வந்து சுதந்திர சங்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த இடத்துல படிக்கும்போது சிசு செல்லப்பாவுல. அது என்ன? சுதந்திர சங்கு அப்படின்னு வந்தா அது வந்து இதழ்னு சொல்லி சொல்லணும். சரியா? இதுலதான் எழுதினாரு, ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவருக்கு மணிக்கொடின்னு ஒரு இதழ் இருக்குல்ல, அந்த இதழும் பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து கை கொடுத்துச்சுன்னு சொல்லுவாங்க. கடைசியா செல்லப்பா என்ன பண்ணாரு? அவரே சொந்தமா எழுத்துன்னு ஒரு இதழை 1938ல உருவாக்கினாரு. விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட எழுத்தாளர் யாருன்னு கேக்குறாங்க. இதுல பாத்தீங்கன்னா விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்ட எழுத்தாளர் சி.சு. செல்லப்பா அவர் தான். இந்த அப்பா தான் விடுதலை போராட்டத்தில் ஈடுபட காரணம் என்னன்னு கேட்டா இந்த சிசு செல்லப்பா காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர். சரிங்களா? காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர், அதுதான் மிக முக்கியமானது. சுதந்திர தாகம் எனும் நாவலுக்காக 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி பரிசு பெற்றவர் யாருன்னு கேக்குறாங்க. இந்த தாகம் யாருக்கு? அந்த செல்ல பிள்ளைக்கு, சிசு செல்லப்பா. மணல் வீடு, இது வந்து ஒரு சிறிய கதை. ஜீவனாம்சம் அப்படிங்கிறது ஒரு புதினம். முறைப்பெண் நாடகம், இதை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. முறைப்பெண் நாடகம் யாருது? சிசு செல்லப்பா அவருதுதான். சரிங்களா? இன்னும் சுதந்திர தாகம்னு சொல்லிட்டு அதை எழுதினாரு. அதுக்குதான் சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருக்கிறாரு. வாடி வாசல்னு ஒரு நாவலும் எழுதியிருப்பாரு, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. வாடி வாசல் என்பது ஒரு நாவல். இது யாருது? இது செல்லப்பா தான். வாடி செல்லக்குட்டி செல்லக்குட்டின்னு குழந்தை கொஞ்சம் இல்லையா, சிசுக்களை, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க.
2000 வரிகளை கொண்ட ஒரு நெடுங்கவிதையை எழுதியிருக்கிறாரு. இந்த 2000 வரிகளை கொண்ட நெடுங்கவிதை மகாத்மா காந்தியினுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்துரைக்கிறது. இப்படிப்பட்ட நெடுங்கவிதையை இயற்றிய ஆசிரியர் யாருன்னு கேக்குறாங்க. சி.சு. செல்லப்பா. இந்த சிசு செல்லப்பா தான் காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டவர். அதனால விடுதலை போராட்டத்திலே இந்த சிசு போயிட்டு கலந்துகிட்டாருன்னு சொல்லியிருக்கிறோம். விமர்சனத்துக்காகவே தனியா இதழ் தொடங்க நினைச்ச ஆசிரியர் யாருன்னு தெரியுமா? சிசு செல்லப்பா தான். இந்த செல்லப்பில தான் விமர்சனத்துக்காக தனி இதழ் தொடங்க ஆரம்பிச்சாரு. அந்த இதழ் கூட பேர் என்ன தெரியுமா? எழுத்து இதழை தொடங்கினார். 1938லயே தொடங்கிட்டார். 1970ஆம் ஆண்டு வரை அந்த ஆண்டுக்குள்ளேயே 119 இதழ்களை வந்து தொடங்கினார்னு சொல்றாங்க. அதை தொடங்கியவர் யாரு? நம்ம சிசு செல்லப்பா தான் 119 இதழ்களை தொடங்கி இருக்கிறார்னு சொல்றாங்க. தமிழ் சிறுகதை பிறக்கிறது, அடுத்ததா தமிழ் இலக்கிய விமர்சனம் போன்ற விமர்சன நூல்களை எழுதியவர் யாருன்னு கேட்கிறாங்க. தமிழ் சிறுகதை பிறக்கிறது, தமிழ் இலக்கிய விமர்சனம்னு சொல்லிட்டு இது ரெண்டுமே இவர் எழுதிய விமர்சன நூல்கள். யார் எழுதியதுன்னு கேட்டா சிசு செல்லப்பா தான். ஏன்னா விமர்சனம் செய்வதும் எழுத்தாளர் பணியும் ரெண்டுமே முக்கியமானது. ரெண்டுமே ரெண்டு கண்ணுன்னு சொல்லலாம். எழுத்தாளர் பணியும் விமர்சனம் செய்யறதும் ரெண்டு ரெண்டு கண்ணுன்னு சொல்லலாம் சிசு செல்லப்பாவுக்கு. சிசு செல்லப்பாவினுடைய எந்த நூல் சாகித்ய அகாடமி பரிசை பெற்றதுன்னு கேக்குறாங்க. எதுன்னு கேக்குறாங்க. சுதந்திர தாகம்ங்கிற நாவல்னு சொல்லி சொல்லணும். இதுல வந்து சுதந்திர சங்கம்னு கொடுத்துருக்கீங்களா, அது என்ன தெரியுமா? அது வந்து பத்திரிகை, அதாவது இதழ்னு சொல்லி சொல்லணும். சரியா? அதே போல எழுத்துங்கிறதும் இதழ்ல வரும். சரிங்களா? வாடிவாசல்ங்கிறதும் ஒரு நாவல்ல தான் வருது. ஆனா சுதந்திர தாகம் என்பதுதான் இந்த இடத்துல சாகித்ய அகாடமி பரிசை பெற்றது. புதுக்கவிதையின் தந்தை பிச்சமூர்த்தி நமக்கு நல்லா தெரியும். இதே வந்து புதுக்கவிதை செழுமையுற காரணமாக அமைந்தவர் யாருன்னு தான் அந்த இடத்துல கேள்வி கேட்கிறாங்க. செழுமையுற காரணமா சிசு செல்லப்பா.